அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய கொல்லிமலை இந்திய சுதேச மிஷனரி சங்கம் NMS மூலியமா இருக்கிற மிஷனரி பயணத்திற்கு நாங்கள் ரெண்டாவது நாட்கள் ஊழியத்தை முடித்துட்டு அற்புதமாக வருகிறோம். இன்றைக்கு நல்ல ஒரு சூழ்நிலை, சரியான மழை, செம்ம மழை. ஆமாம் பாருங்க, ரோடு வியூ கூட தெரியல. ஆனாலும் கர்த்தருடைய பெரிய கிருபை, கர்த்தர் எங்களுக்கு முன்னே கடந்து போய் கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் நாங்கள் பணித்தளங்கள் ரெண்டு, அசக்காட்டுப்பட்டி, அரிப்பலாப்பட்டி, இந்த ரெண்டு பணித்தளங்களை நாங்கள் சந்தித்து விட்டு இப்பொழுது கர்த்தருடைய பெரிய கிருபையினாலே நாங்கள் மறுபடியுமாக நாங்கள் எங்களுக்கு தங்க ஆயத்தப்படுத்தியிருக்கிற அந்த இடத்திற்கு நாங்கள் கடந்து செல்லுகிறோம். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். ஆமாம், அரிப்பலாப்பட்டி, அசக்காட்டுப்பட்டி இந்த ரெண்டு பணித்தளங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அங்கே மிஷனரிகள் பல சவால்களை சந்திக்கிறதாகவும் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவதில் மிகுந்த பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கிறதாகவும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு அன்பானவர்களே, அதே மாதிரி இந்த அசக்காட்டுப்பட்டியில பாரம்பரிய கட்டுகளினாலே ஜனங்கள் கட்டப்பட்டு அவங்களால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இயேசுவை வராங்க, ஜெபிக்க வராங்க, எல்லாம் வராங்க. ஆனால் முழுமையாய் இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியல. ஆகிலும் அப்படி இருந்தும் ஒரு 2-3 குடும்பங்கள் அந்த மலைப்பகுதியிலே கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் திருமுழுக்கப்பட்டு சபையில் அங்கமாய் இணைக்கப்பட ஆயத்தமாய் இருக்கிறார்கள். அதுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்னொரு பணித்தளத்திலே ஆலயம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல ஆலயம் சீக்கிரமாய் கட்டி எழுப்பப்பட நீங்கள் எல்லாரும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். பாருங்க, மிஷனரி பயணம் சாதாரண பயணம் அல்ல. நேற்று ஒரு வீடியோ போட்டேன், அதில் நீங்கள் மிஷனரி பயணத்தை பார்த்துருப்பீங்க. ரோடு எவ்வளோ பயங்கரமாக இருந்தது. அதில் நாங்கள் டவுன் அப்ஸ்ன்னு ஏறி வந்தோம். இன்றைக்கி அதே மாதிரி ஒரு பெரிய அட்வென்ச்சர். எப்படின்னா நல்ல சரியான மழை. பாருங்கள், டைம் 4 என்னமோ தான் ஆகுது, 4:30 அதான் ஆகுது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மணி 6:30 7 போல் காட்சி அளிக்கிறது. எதிர்வர்ற வாகனங்களை உடைய ஒளி விளக்கு நிமித்தம் பார்க்க முடியாத சூழ்நிலையில தான் ஓட்டிட்டு போகிறோம். கர்த்தர் எங்களுக்கு முன்னே போகிறார். பத்திரமாக கர்த்தர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். ஜெபித்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட மலை தேசங்களை இயேசுவுக்கு சொந்த மாற்றும்படி காலேப்பை போல இந்த மலை நாட்டை எனக்கு தாரும் என்று சொல்லி ஊக்கத்தோடு நாம கேட்போமானால் கர்த்தர் நிச்சயமாய் அநேக ஆத்துமாக்களை கொடுத்து பரலோகத்தை நிரப்புவார். தேவ ராஜ்யம் சீக்கிரம் கட்டப்படும். இயேசுடைய வருகையிலே அவரை வரவேற்க நாம் ஆயத்தப்படுவோம். God bless you. ஜெபித்துக் கொள்ளுங்கள்.